திருநாகேஸ்வரத்தில் குறைந்த விலையிலேயே வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது நம்ம திருநாகேஸ்வரம் பேரூராட்சி அலுவலகம் மிக அருகாமையிலே இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதுதாங்க நம்ம பார்க்க போகிற வீடு. தெற்க பார்த்த வீடு தாங்க இது. இங்கே ஃப்ரண்ட்டில் வந்து சேஃப்டி கேட்டு, காம்பவுண்ட் வால் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து டூ வீலர் வைக்கிற மாதிரி ஒரு சூப்பரான இடம் இருக்குது. ஃப்ரண்ட்லேயும் கொஞ்சம் செடியெலாம் வச்சுருக்காங்க. சைட்லேயே மாடி பொசிஷன் வச்சுருக்காங்க. சைடில் கொஞ்சம் வராண்டா இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் சேஃப்டி கேட்டு, வராண்டா ஒன்று கொடுத்துருக்காங்க. சைட்லேயும் உங்களுக்கு ஜன்னல் இருக்குது. இதாங்க ஹால் போர்ஷனு. சிங்கிள் பெட்ரூமுங்க. இதிலே ட்ரிபிள் டோர் உள்ள விண்டோஸும் கொடுத்துருக்காங்க. டபுள் டோர் உள்ள விண்டோஸும் வென்டிலேஷன் பர்பஸ்க்காக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கும் ரைட் சைடில் ஒரு சிங்கிள் ரூம் தாங்க இது. டபுள் டோர் உள்ள வென்டிலேஷன் பர்பஸ்க்கு உள்ள விண்டோஸு. மேலே வந்து ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வைக்கிற மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. சைட்லேயும் கபோர்டு இருக்குங்க. சிங்கிளான உள்ள ரூமு தாங்க இது. அடுத்து கிச்சனுங்க. கிச்சன் நல்லா ஸ்பேசியஸான தாராளமான கிச்சனுங்க. டபுள் டோர் உள்ள விண்டோஸு, வாட்ரு ஃபில்ட்ரு எல்லாமே இதிலே இருக்குது. சைட்லேயும் வந்துட்டு ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி வைக்கிற மாதிரி கபோர்ட்லாம் இருக்குங்க. திங்ஸ் வைக்கிற மாதிரி நல்லா தாராளமான ஸ்பேசியஸான கிச்சன் தாங்க இது. நல்லா காம்பேக்டான கிச்சனு. சிங்கிள் பிஹெச்கே தாங்க. திங்ஸ் வைக்கிறது தாராளமாக இது. பின்னாடி வந்துட்டு உங்களுக்கு இடமும் இருக்குங்க. பேக் சைட் ஏரியாவும் இருக்குது. சைடில் வந்து வாஷிங் மிஷின் வைக்கிற மாதிரி ப்ரொவிஷன்ஸும் இருக்குங்க. சைடில் western toilet bathroom with wash பேஷனோட இருக்குங்க. இதில் ரொம்ப காம்பேக்டான ஒன் பிஹெச்கே உள்ள வீடு தாங்க. பின்னாடி வந்துட்டு தாராளமான ஒரு இடம் இருக்குங்க. மொத்தம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு சதுரடிங்க டோட்டல் ஏரியா. ஒரு எட்நூறு சதுரத்துக்கு வீடு கட்டியிருக்காங்க. விருப்பம் உள்ளவங்க இடத்த நேரில் வந்து பார்க்கணுன்னா இந்த கீழே உள்ள நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இதுபோல் உங்களுடைய வீடும் குறைந்த விலையில் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம சிறந்த முறையில் விற்று தருவாங்க. இது நம்ம மாடி போர்ஷனுங்க. மாடியில் நம்ம ஃப்யூச்சரில் வீடு கட்டுறதுக்கு ஒரு சிறந்த இடமா இருக்குங்க. ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மாடியில் உங்களுக்கு தாராளமான ஸ்பேஸ் வைக்கிற மாதிரி வாட்டர் டேங்க் ஃபெசிலிட்டி மேலேயும் செட்டு போட்டிருக்காங்க. ரொம்ப அருமையான காம்பேக்டான வீடுங்க. விலையும் ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. இதுக்கு முன்னாடி நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்துட்டு நல்ல ஸ்பேசியஸான இடம். பின்னாடி வந்து பேக் சைட் ஏரியாவோட நிறைய பேர் இடம் வசதி இருக்க மாதிரி இடம் வீடு கேட்டிருந்தாங்க. அதுக்குண்டான வீடு தாங்க இது.